அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தைப்பொங்கல் அன்று இந்த மூன்று பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வையுங்க, வீட்டில் செல்வம் பொங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன பொருட்களை நம்ம வாங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு தை 1ஆம் தேதி அப்படிங்கிறது வருது. எப்பொழுதுமே நம்மளுடைய சேனலில் தமிழ் மாதத்தின் முதல் நாள் சில முக்கியமான பொருட்களை வாங்குங்க, செல்வம் பெருகும் அப்படின்னு பல பதிவுகள் போட்டுட்ருக்குறோம். அதில் இந்த தை 1 அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு நாளுங்க. இந்த தை திருநாளாக நம்ம பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். அதில் இந்த முக்கியமான மூன்று பொருட்களை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வச்சு பாருங்க. உங்களுக்கு இதற்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தை 1 வியாழக்கிழமையோடு வருகிறது. குபேரருக்குரிய நாளில் இந்த தை திருநாள் அப்படிங்கிறது வருது. நாளைய தினம் நாம் பொங்கல் வைத்து சிறப்பாக சூரிய பகவானை நாம் வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளில் இந்த மூன்று பொருட்களை உங்கள் பூஜை அறையில் வாங்கி வைங்க. இன்றைய தினம் போகி பண்டிகை அன்று நம்ம வீடுகளில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தை திருநாள் அன்று வாங்க வேண்டிய முக்கியமான சில மூன்று பொருட்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை எக்காரணத்தை கொண்டும் வாங்க தவறாதீங்க. எல்லார் வீடுகள்லையுமே செல்வ செழிப்பு ஏற்படணும், வறுமை நீங்கணும், தரித்திர நிலைகள் நீங்கணும், இனி வரக்கூடிய நாளாவது நல்ல ஒரு நாளாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நம்மள பல பேரும் நினச்சிட்டு இருப்போம். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் பழமொழியை சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த தை திருநாள் அன்று சில முக்கியமான செல்வச் செழிப்பை உண்டாக்கக்கூடிய பொருட்களை நம்ம வீடுகளில் வாங்கி வைப்பதன் மூலமாக செல்வம் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு அது கை மேல பலன் கொடுக்கும். என்னென்ன பொருட்களை நம்ம வாங்கி வைக்கணும் அப்படின்னா, மஞ்சள். இந்த மஞ்சள் கிழங்கு அந்த இதோட நம்மளுக்கு செடியோட இருக்கும், நம்ம பானையிலெல்லாம் சுற்றி வைப்போம் இல்லைங்களா, அந்த மஞ்சளும் வாங்கிக்கலாம். மஞ்சள் கிழங்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறவங்க மஞ்சள் கிழங்கும் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கி வைங்க. தை முதல் நாள் அன்று மங்களகரமான இந்த மஞ்சளை நாம் வாங்கும் பொழுது நம்ம வீட்டில் தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்துமே நடக்குங்க. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விசேஷத்துக்கோ ஏதாவது ஒன்று ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிருப்பாங்க, திருமணம் நடக்கணும்னு நினச்சிருப்பாங்க.
அதற்கு ஏதாவது ஒரு முயற்சி அவங்க எடுத்திருப்பாங்க, அது வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அது கைகூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த மஞ்சள் கிழங்கு நீங்கள் வாங்கிக்கலாம். மஞ்சள் செடி நீங்கள் வந்து வச்சுருக்கிறீங்க வீட்டில் அப்படின்னாலும் சரிங்க, நீங்கள் அதையுமே நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான நாள். பவர்ஃபுல்லான இந்த ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. நீங்கள் பொங்கல் வைக்கும் பொழுது வழிபாடு செய்வதற்கு இப்போது நீங்கள் வந்து ஒரு 2 வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா 2 வந்து கட்டிக்கோங்க. ஒரு 2 வந்து பூஜை அறையில் வையுங்க. 2 பக்கம் நம்ம எப்படி வாழைக்கன்று வைப்போம் இல்லையா? இப்போ சத்யநாராயணர் பூஜையெல்லாம் வைக்கும் பொழுது நம்ம 2 பக்கம் வாழைக்கன்று வைக்கிற மாதிரி 2 பக்கம் மஞ்சள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இரண்டாவது பச்சரிசி. மகாலட்சுமிக்கு உகந்த இந்த பச்சரிசி ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருக்குதுமா பச்சரிசி அப்படின்னா கூட நாளைய தினம் ஒரு அரை கிலோ வேணும் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் கொஞ்சமாக ஒரு பவுலில் கொட்டி வச்சுக்கோங்க. மீதியை நீங்கள் பொங்கல் வைப்பதற்கு கூட பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பச்சரிசி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இப்போது நார்த் இண்டியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கோதுமை, இங்கே எப்படி நம்ம நெல் விளைவிக்கிறோமோ அதே மாதிரி அவங்க வந்து கோதுமையை விளைவிப்பாங்க. நீங்கள் பச்சரிசி வாங்கலாம், அது இல்லை அப்படின்னா கோதுமை. ஏன்னா நம்மளுக்கு சூரிய பகவானுக்குத்தான் பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிறோம். நீங்கள் சூரிய பகவானுக்குரிய கோதுமையும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் கோதுமை மாவாக வாங்காமல் கோதுமை முழு தானியமாக நீங்கள் வாங்கலாம். நிறைய பேருக்கு அந்த கோதுமை முழு தானியம் கிடைக்கிறது இல்லை, கோதுமை மாவுதாம்மா கிடைக்கிது அப்படின்னா இப்போ கோதுமை மாவு அவங்க பியூராக நம்மளுக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அதில் நிறைய மைதாவோ ஏதாவது ஒரு கலப்படம் கலந்துருப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு கோதுமை முழு தானியமாக கிடைக்கும்னா வாங்கிக்கோங்க. பச்சரிசியும் வாங்கிக்கோங்க, ரெண்டையுமே வாங்கிக்கலாம். இந்த பச்சரிசி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். ஏன் நம்ம சாப்பாட்டு அரிசியை வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியை வேக வச்சு அரைப்பாங்க. இந்த பச்சரிசியை வேக வைக்க மாட்டாங்க, அப்படியே ராவாக அரைச்சி நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. அதனால தான் பச்சரிசியை நம்ம வாங்க சொல்கிறோம். சூரிய வெளிச்சத்தில் வளரக்கூடியது இந்த நெல். நம்ம தமிழ்நாடுகளில் நம்ம நெல் தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்போ அந்த நெல் மணிகளை நம்மளுக்கு பச்சரிசியாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பச்சரிசியை நாளைய தினம் வாங்குங்க. வீட்டில் வறுமைகள், தரித்திர நிலைகள் வந்து ஏற்படாது. அதே மாதிரி அன்னத்திற்கு குறைவில்லாமல் இருப்பதற்கு இந்த பச்சரிசியை மகாலட்சுமிக்கு உகந்ததை வாங்கி நீங்கள் ஒரு சின்ன பவுலில் கொட்டி பூஜை அறையில் வச்சுருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெல்லம். இந்த தைத்திருநாள் நம்மளுக்கு ரொம்ப தித்திப்பான ஒரு நாளாகவும் இனி வரக்கூடிய நாட்கள் ஒரு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு நாட்களாக நம்மளுக்கு அமையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வெல்லம், குண்டு வெல்லம், நாட்டு சக்கரை வாங்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. தாராளமாக வாங்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. குண்டு வெல்லம் வாங்கலாம், நாட்டு சக்கரை வாங்கலாம். இந்த மாதிரி வெல்லம் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதுலேயுமே கொஞ்சமாக நீங்கள் எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் மீதியை வந்து பொங்கல் வைக்க பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த தை திருநாள் அன்று பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் என்ன, எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் தனியாக ஒரு பதிவு கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தை திருநாள் அன்று வாங்க வேண்டிய முக்கியமான இந்த மூன்று பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பூஜை அறையில் வையுங்க. நிச்சயம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம தை திருநாள் அப்படின்னா முன்னாடி ரொம்ப பெருசாக நம்ம வழிபாடு செஞ்சாங்க நம்மளுடைய முன்னோர்கள்லாம். அப்போ வந்து விவசாயம் ரொம்ப பெருசாக வந்து இருந்தது. விவசாயம் வந்து நம்மளுக்கு இந்த சூரிய பகவான் இல்லைன்னா விவசாயம் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது இல்லையா? அப்போ அந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த தை திருநாள் அன்று, தை முதல் நாள் அன்று சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செஞ்சாங்க. அதன் வழியாகத்தான் இப்போ நம்மளுமே நம்ம என்ன விவசாயமாக செய்கிறோம், நாம ஏன் பொங்கல் வைக்கணும் அப்படின்னெல்லாம் யோசிக்காதீங்க. அவங்க விவசாயம் பண்ணலைன்னு நம்மளுக்கு சாப்பாடே கிடைக்காது இல்லையா? அப்போது நம்ம என்ன பண்ணணும், சூரிய பகவானை மனதார நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு சூரிய பொங்கலாக வைப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நிறைய பேர் வேறு ஏதாவது ஆப்ஷன் டைம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறீங்க. கேலண்டர்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் எப்போ அப்படின்னு தெரியும், அந்த நேரத்தில் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் சூரிய பொங்கல் இது நம்ம சூரிய பகவானுக்காக வைக்கக்கூடியது தானே. ஒன்று சூரிய ஓரையில் நீங்கள் பொங்க வைக்கலாம். அதை விட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் அந்த 6 மணிக்கு உதயம் ஆகுது பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு செய்வது தான் ரொம்ப சிறப்பு. நீங்கள் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னாலே போதுமானது. நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு 6 மணிக்குள்ளார ஒரு 5:45 வரைக்கும் நீங்கள் பொங்கல் வச்சு முடிச்சுட்டு 5:45க்கு ஆரம்பிச்சிங்கன்னா 6 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாட்டை முடிச்சிடலாம். இந்த மாதிரி நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்களேன். தை திருநாள் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வழிபாட்டையெல்லாம் முடிங்க, இந்த பொருளெல்லாம் வாங்கி வைங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் சில நல்ல பாசிட்டிவ் வைப்பை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவான ஒரு நாட்களாக அமையும். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.